இது வருமா? இது வருமா?
அங்க அங்க உள்ள இல்லையா?
அவ்வளோதான்.
இதான் நம்ம ஏரியா. என்ன எப்படி இருக்கு? நீங்க உங்களை தான் எடுக்க வந்திருக்கு ஃபுல்லாவே.
ஐயோ மக்கா.
பாட்டிக்கு என்ன கூட்டுக்காக கொடுக்குறீங்க?
காய்கறி கட்டு முருங்கைக்காய் தக்க முருங்கைக்காய் இந்தாங்க.
முருங்கைக்காவா?
ஏய் குட்டி கிடக்காதான்
இருங்க.
அது செல்லு தான். சரி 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 சரி. அவன் வண்டிக்கு போயிட்டான்ல. ஃபோன் அடிச்சாங்க காலையில், ஃபோன் அடித்தேன். அவனை தான் ரெண்டு டைம் ஃபோன் அடித்தேன். ஐயாமா இங்கே இருக்காவளா இல்லை தூத்துக்குடி போயிட்டாங்களான்னா நேற்று தான் முந்தானத்து வந்தா வண்டி போச்சா?
புளியாம்மா? புளியும் வத்தலுமா?
நேத்தா என்னைக்கு போச்சு? உட்கார முடியல. வெயில் மட்டும் குறையலன்னா நல்லா இருக்கும். நானஞ்சு ரெண்டு நாள் போச்சு. முடியல அதுக்கு மேலே. கிட்ட அங்கே உள்ள பையன் நிறைய பேர் நம்மளுக்கு விளாடுவாங்க, வருவாங்க. நம்ம டீம் முத்துராசு வருவான். அப்படியா? முத்துராசு வருவான். ரெண்டு பேர் போலீஸ் வருவான், விளாடுவாங்க. ஏன்னா தம்பியோட படித்தவங்க முத்துராசு. பொள்ளாச்சி நம்ம தம்பியோட வருவான். விளாடறதுக்கு கோச்சிங் விடுவோம். விளாடறதுக்கு நான் வந்திருக்கேன் இங்கே இந்த ஏரியா வந்ததில்லை.
ஆ.
ம் இது நம்மளுக்கு கேரளா இது பக்கம் இல்லையா? வந்தது இல்லை. இது இந்த ரோடு போனால் நேராக போனால் அங்கே வந்துடும். இது சத்தியாலயா?
உங்கள் பேருமா? பேர் என்னம்மா? பேர் பேர் என்னம்மா?
பேரா அற்புதம் அற்புதம் அற்புதம்.
ஆ, அற்புதம். என்ன வயசு இருக்குமா? வயசு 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 ஆ,
வேறு வேறு என்ன வயசா? வயசு எழுபது எழுபத்தி ரெண்டு வயசாகுது.
எழு எழுபத்தி ரெண்டு.
எழுபத்தி ரெண்டு. சாப்பிடு ஐயா.
நீங்கள் சாப்பிடுங்கம்மா, நீங்கள் சாப்பிடுங்க.
எழுபத்தி ரெண்டுயா?
சரி சரிங்கம்மா.
ஆ, அறுபது எழுபது எண்பது எண்பது எண்பதுக்கெல்லாம் போயிருக்காது.
ஆ ஆ.
அம்மா, இப்போ சமையல் நீங்கள் தான் பண்ணுவீங்களா? ச சாப்பாடு சாப்பாடு நீங்களே செஞ்சிருவீங்களா?
ஆ இல்லை, ஆ அடுப்பெல்லாம் பார்க்க.
அடுப்பில் தான் பண்ணுவீங்க.
ஆ வேலைக்கு போவேன், ரோட்டு வேலைக்கு போவேன், கம்மை வேலைக்கு போவேன்.
ஆ.
அது இல்லை இப்போது.
ம்
நூறு நாள் வேலை முடிஞ்சிட்டுது.
ம்
இந்த சித்திரை மாதம் அட்டை போடுவாங்க. அப்போங்கானு சேர்க்காங்களோ சேர்க்கல தெரியல.
ம்
சாப்பாடு பொங்கி சாப்பிட்டுக்கிடுவேன்.
ம்
மக்கள் இருக்கத்தான் செய்தாங்க. அவங்க சங்கடப்படுறாங்க. நான் பாட்டியோட ஆளாக அரிசியை வச்சு பொங்கி என் பாட்டை சாப்பிட்டுக்கிடுவேன்.
ம்.
குழம்பு ஊற்றி சாப்பிட்டு பாரியா?
என்னம்மா?
கொஞ்சம் சாப்பிடுறியா ஐயா?
நான் சாப்பிட்டேன்.
ஆ சாப்பிட்டியா?
ஆ, நீங்கள் சாப்பிடுங்க.
ஆ, சோறு இருக்குது, இந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்டு போய் கொஞ்சம்.
நான் சாப்பிட்டேம்மா, இப்போ தான் சாப்பிட்டு தான் வர்றேன்.
அதாம்மா.
ஆ சரி, ரொம்ப நன்றிம்மா.
சரி சரி சரி, ரொம்ப நன்றியா. சரி,
ஆ
பெரிய ஆஸ்பத்திரி
தண்ணி குடிக்க வேண்டாம். சரி. ம் எல்லாம் காது இந்த கொரோனா காய்ச்சல் வந்துல்ல, அது காதுகளாக போயிட்டுயா.
அந்த ரோட்டுக்கு
கொரோனா காய்ச்சல் வந்துட்டு அது காதுகளாக போயிட்டு.
ஆ சரி சரிங்க சரிங்கம்மா.
ஆ நல்லா தான் காது கேட்டுச்சுது.
ம்.
குழம்பு சாப்பிடுவேன், குழம்பு வைக்கத்தான் செய்வேன்.
ஆ
இன்றைக்கி வைக்கலை. நேற்று வச்ச சாம்பார் இருந்து அது சாப்பிட்டேன். சாயங்காலம் போல் எல்லாம் கிடக்கத்தான் செய்யுது. வைக்க வருத்தப்பட்டு அந்த அதை வந்துட்டு சாயங்காலம் போல் அந்த குழம்பு வைப்பேன் எல்லாத்தையும் வச்சு.
நீங்கள் சொல்லுங்கள். பாடுங்கம்மா, பாட்டு பாடுவீங்களா?
ஆ என்ன பாட்டு படிக்கிறது?
பழைய பாட்டு படிங்க, தெம்மாங்கு பாட்டு.
ஆ நன்றி என்று சொல்லுகிறேன் நாதா, உம்மை நாவாலே துதிக்கிறேன் நாதா. கடந்த நாள்க வந்தேரே நன்றி ராஜா, எங்களுக்கு புதிய வாழ்வு தந்தேரே நன்றி ராஜா. காட்டு கீழே வந்தேனே நன்றி ராஜா, கலங்காத தேவங்கான்னு சொன்னேரையா. நன்றி என்றேன் சொல்லுகிறேன் நாதா, உம்மை நாவாலே துதிக்கிறேன் நாதா.
போதுமா? ஆ.
ரொம்ப நன்றி.